பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குலவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது 63 நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 63 நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். 43வது புராணம் நரசிங்க முனையரைய நாயனார் புராணம். இவர் நடுநாடு என்னும் திருமுனைப்பாடி நாட்டை ஆண்ட குறுநில மன்னராகும். மக்களை காத்து நிற்பதில் தலை சிறந்த அரசனாக விளங்கியவர் ஆகும். வளையாத செங்கோல் தாங்கியவர் ஆகும். தனக்குரிய பெரும் செல்வமாக திருநீற்றையே நினைத்து வாழ்ந்தவர் ஆகும். இவருடைய நாடு திருமுனைப்பாடி நாடு. முயற்சி செய்து தேட வேண்டிய அவசியம் இல்லாமல் இயல்பாகவே எல்லா வளங்களும் நிறைந்த நாடாகும். நரசிங்க முனையர் பெருமான் பகை அரசர்களை அழித்து தீய நெறிகளை விலக்கி தூய்மையான அரசாட்சியை செய்து வந்தார். மேலும் 3 இலை வடிவம் கொண்ட சூரப்படையை உடையவனின் அடியார்களது திருவடிகளை அடைவதே தமக்கு பெரும் பேற்றினை தரும் எனும் எண்ணமுடையவராக வாழ்ந்து வந்தார். சிரமுடைய காளையை வாகனமாக உடையவரின் கோயில்கள் அனைத்திற்கும் பெரிய அளவிலான சொத்துக்களை சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தார் நரசிங்க முனையரையர். அந்த முயற்சியில் தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை என்று அந்த திருத்தொண்டை தவறாமல் செய்து வந்தார். பாசிமணி மாலைகள் இடையே ஆமையின் ஓட்டியை சேர்த்து அணிந்த அழகிய மார்பனாகிய சிவபெருமானுக்குரிய திருத்தொண்டினை தவறாமல் செய்து வந்தார். இவர் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நாளில் இறைவனுக்கு பூஜைகளை செய்து அன்று திருக்கோவிலுக்கு வருபவர்கள் அனைவருக்கும் புதிய பசும்பொன் காசுகள் 100 கொடுத்து அவர்களுக்கு உணவு அளித்து மகிழ்வார். அப்படி ஒரு திருவாதிரை நாளில் பொற்காசுகளை அவர் தந்து கொண்டிருக்கும் பொழுது திருநீறு அணிந்த ஒரு சிவனடியார் காமம் மிகுதியால் அதிக பெண்களிடம் சென்றதால் ஏற்பட்ட நோயுடன் அங்கு வந்திருந்தார். அவரின் உடலில் இருந்த நோயை பார்த்து அங்கு வந்த அனைவரும் அவரை கண்டு இகழ்ந்து அவரை விட்டு ஒதுங்கி இருந்தார்கள். ஆனால் சிவனடியார் வேடத்தை அவர் தாங்கி இருந்ததால் அவரை கண்ட நரசிங்க முனையரையர் அவரிடம் சென்று அவரை கைகுவித்து வணங்கி அழைத்து வந்து மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட அளவுக்கு அதிகமான பொருளை அவருக்கு கொடுத்து மகிழ்ந்தார். அதாவது தற்பொழுது ஒழுக்கம் இல்லாமல் அவர் நடந்திருந்தாலும் திருநீறு பூசியிருந்த காரணம் ஒன்றினாலேயே மற்றவர்கள் அவரை இகழ்ந்து ஒதுக்கினாலும் இவர் அந்த மனிதனை அழைத்து வந்து அவருக்கு அதிக மதிப்பை அளித்து இனிய மொழிகளை கூறி பொன்னை தந்து அனுப்பி வைத்தார். இவர் சுந்தரருக்கு வளர்ப்பு தந்தையாக சிறப்படைந்தவர் ஆகும். திருநீறு அணிந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மிகுந்த தொண்டினை செய்தவர் ஆகும். இப்படியாக உண்மையான அன்பினால் செய்த அந்த தொண்டினால் திருந்திய சிந்தனை உடையவராக வாழ்ந்து இறுதியில் இறைவனின் திருவடி நிழலை அடைந்து இனிமேல் பிறவாத பேரின்ப நிலையை எய்தினார். இவர் கொண்ட கொள்கை சிவனடியார்களுக்கு, அதாவது சிவனடியார்களாக திருநீறு பூசியவர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அவர்கள் தனிப்பட்ட முறையில் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அது அவரவரோட கர்மவினை. இவர் அதை பொருட்படுத்தவில்லை. இவர் தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்து இவர் செய்யும் நியமத்தை நல்ல முறையில் செய்து வந்தார். இதனால் இவர் இறைவனின் திருவடி நிழலை அடைந்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.